தோழா தோழிகளுக்கு வணக்கம். நான் வந்து லாஸ்ட் வீடியோல உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம ஊருக்கும் வந்தாச்சு. இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இப்போ சாட்டர்டே நான் வந்து வந்திருக்கேன். சோ அவங்களுக்காக வந்து ஒரு சாரி அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேஷ்டி சட்டை எடுக்கலாம் பொண்ணு மாப்பிளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கேன். அண்ட் இவங்களை பத்தி சொல்லணும், நான் சைல்ட்ஹுட் மெமரிஸ்ல இவங்களை பத்தி ஷேர் பண்ணிருக்கேன். பட் நேம் சொன்னதுல ஆஹ் அக்கா தங்கச்சி இப்படி சொல்லும்போது ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பேன். அந்த பர்சன் தான் இவங்க. சோ அவங்க வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. எங்க வீட்டுல அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, அவங்க நிறைய எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பட் வந்து அவங்க ரிட்டர்ன் எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க. அதனால இதுதான் சமயம். சோ ஒரு மேரேஜ் வந்தோடனே அவங்களுக்காக ஏதாவது சின்னதா ஒரு பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து சாரி வாங்கிட்டு இருக்கோம் அவங்க ஒய்ஃப்காகவும். சோ கடைசியா நான் வந்து இந்த சாரி தான் வந்து சூஸ் பண்ணேன். எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. சோ இதை வந்து சூஸ் பண்ணி அவங்களுக்காக எடுத்துட்டேன். அண்ட் மாப்பிள்ளைக்கு என்ன வேஷ்டி சட்டை ஏதாவது ஒரு கலரை சூஸ் பண்ணிட்டு எடுத்துக்க போறோம். சோ பொண்ணுங்களுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். பட் நான் வந்து எடுத்துட்டேன். நான் வந்து சோ எடுத்துட்டு நம்ம வந்து கிளம்ப போறோம் இப்போ. அண்ட் இந்த கடையை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். சைல்ட்ஹுட் மெமரிஸ் கிடையாது, என்னோட மெமரிஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணும்போது ஒரு ஒரு வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன், என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து வாங்கின ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. இந்த கடையில தான் சாரீஸ் எல்லாம் வாங்கிட்டு வேஷ்டி அப்பாவுக்கு வேஷ்டி சாரீஸ் அம்மாவுக்கு எல்லாம் வாங்கிட்டு இந்த கடையில தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். சோ அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்க ஊர் கடை எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்க. அதை தான் நான் வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். சோ இப்போ வந்து இது எங்களுடைய மாமியார் வீடு. நீங்களே பாருங்க, இதுதான் மாட மாளிகை கோட கோபுரம் ஏதோ நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதுதான் எங்களுடைய மாமியார் வீடு. சோ இப்போ வந்து அந்த என்ட்ரன்ஸ்ல தான் வந்து நின்னுட்டு இருக்கேன். ஆக்சுவலி எங்க மாமனார் வந்து கிடையாது, எங்க மாமனார் வந்து இறந்துட்டாங்க. இப்ப பாருங்க, அந்த ஊர்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி பைப் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பைப் கிடையாது, அப்படியே ஓப்பன்ல தான் போயிட்டு இருக்கோம். இப்பதான் ஒரு கல்லு மாதிரி வச்சு ஒரு பைப் மாதிரி வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எங்களுடைய பெட்ரூம். எங்க மாமனார் நடுவுல இருக்கிறவங்க அண்ட் அவங்களுடைய அம்மா அப்பா. இது வந்து என்னுடைய பீரோ, அதுக்கப்புறம் எங்களோட மாமியார் பீரோ. அதை தான் நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. இதுதாங்க ஒரு சின்ன பெட்ரூமு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மேல போனோம் அப்படின்னா இன்னொரு மேல மாடி இருக்கு பாத்தீங்களா, அதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு ரூம் வந்து அதுல இருக்கு. சாரி தொடப்போலாம் வந்து தெரியுது, அதனால எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்ப நீங்க மேல வந்தீங்க அப்படின்னா நேரா ஒரு பெரிய ஹால் இருக்கும், பெருசா ஹால் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன ரூம் இருக்கும். ஒரு ரூம்ல நாங்க எங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு ரூம் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி, அதுல வெங்காயம், ஆஹ் அத்தை வந்து அவங்க தேவையான பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்க. அண்ட் கயிறு கட்டில் இருக்கு பாருங்க, இது ஊர்ல போனாதான் நம்ம பார்க்க முடியும். அண்ட் நான் காமிச்சிட்டு இருக்க டிராயிங் வந்து எங்க மாமனார் வந்து வரைஞ்சது. அவரு கபில் தேவ்னா ரொம்ப பிடிக்கும், அதனால அவரோட இது வரைஞ்சு வச்சிருக்காங்க எங்க மாமனாரு. ரொம்பவே சூப்பரா வரைஞ்சிருக்காரு பாருங்க. அதான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். சோ அவங்க இறந்து, எங்க மாமனார் வந்து இறந்தாலும் அவரோட நினைவா வந்து உங்களுடைய டிராயிங் வந்து இருக்கு. நான் எப்ப போனாலும் அதை வந்து நான் ஒரு வீடியோ இல்லைன்னா ஷார்ட்ஸ் இது மாதிரி நான் வந்து எடுத்துப்பேன். இப்பதான் நான் உங்கள்கிட்ட வீடியோல காமிச்சிட்டு இருக்கேன். இப்ப நம்ம மேல மொட்டை மாடிக்கு வந்து போலாம்.
இப்ப பாருங்க, மொட்டை மாடிக்கு நம்ம வந்து வந்துட்டோம். யாருமே பயன்பாட்டுல அதை யூஸ் பண்றது இல்ல அப்படின்ற எங்க மாமியார் மட்டும் தான் இருக்காங்க. எங்க கொழுந்தனாரும் வந்து இறந்துட்டாரு. சோ அவங்களும் கிடையாது. எங்க மாமனார் எங்க மாமியார் மட்டும் தான் இருக்காங்க. சோ அவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால இவ்வளவு மேல எல்லாம் ஏறி வர முடியாது. சோ ஓரளவுக்கு தான் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும் அவங்களால. இதுதான் எங்க ஊரை சுத்தி இருக்கக்கூடிய கிராமம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல இயற்கையா இருக்கும். அதுக்கப்புறம் எப்படின்னா ஃபுல்லாவே மலைகள் நிறைய இருக்கும். நான் எங்க ஊர்ல காமிக்கும் போதும் காமிச்சிருக்கேன். நிறைய மலைப்பகுதிகள் நிறைய எங்க ஊர்ல வந்து இருக்கும். நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து தென்னமலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வன்னிமலை. முருகன் கோவில் இருக்கு. இந்த ரெண்டு மலையிலுமே வந்து முருகன் தான் வந்து ஸ்பெஷல் நம்மளுக்கு வந்து. அதுக்கப்புறம் இப்ப நான் காமிச்சிருக்கிறது வந்து மயிலூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க ஊர்ல இருக்கு, லாடபுரம் அந்த ஊர்ல வந்து இருக்கு. இது வந்து நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணீங்க அப்படின்னா மயிலூத்து அப்படின்னு வந்து வரும். சோ இங்க வந்து தண்ணி உருவாகி அப்படியே ஊத்து மாதிரி அப்படியே மேல இருந்து மலையில இருந்து தெரியும். இங்க இருந்து பாத்தீங்கன்னாவே எங்களுக்கு அந்த மலையில வந்து அந்த தண்ணி வந்து வர்றது வந்து அருவியா வந்து வர்றது வந்து தெரியும் எங்களுக்கு. சோ இது வந்து எங்க ஊரோட ஸ்பெஷல். சோ இதுதான் எங்க ஊரோட ஸ்பெஷல். எல்லாத்தையும் நான் வந்து சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். கிராமம் தாங்க எங்களோடது. பெரிய பெரிய மாளிகை இதெல்லாம் இருக்காது. சின்ன சின்ன கிரா வீடுகள் தான் வந்து இருக்கும். ஃபுல்லாவே எங்களது வந்து கிராமம் தான். நான் வளர்ந்தது ஃபுல்லாவே, நானும் சரி எங்க வீட்டுக்காரும் வளர்ந்தது ஃபுல்லா கிராமம் தான். இப்ப பாருங்க, நான் வந்து ஒரு சின்ன ரூம்ல நாங்க ஸ்டே பண்ணிருக்கோம்னு சொன்ன பாத்தீங்களா, அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன். சோ பேச்சுலர் ரூம் மாதிரி இருக்கு பாருங்க. சும்மா ஒரு நாள் வருவோம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் வருவோம். அதனால இந்த மாதிரி தாங்க இருக்கும். சோ பாய் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க தான் என்னோட மாமியாரு. நான் பாருங்க உங்களுக்கு ஸ்பெஷலி நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து வீடியோ அவங்க நான் எடுக்கிறேன்றது தெரியாது, அதனால காமிச்சிட்டு இருக்கேன். என் பசங்களுக்கு வந்து தண்ணி அந்த ஊருக்கு போனா தண்ணி வந்து பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த can water யார்ட்டையாவது கேட்டு வாங்கி தருவாங்க. அதை மேல வந்து கொடுத்துட்டு போறாங்க. அண்ட் எப்பயுமே நான் வந்து ஊருக்கு வந்தேன் அப்படின்னா பூ வாங்கிட்டு வந்து இந்த போட்டோஸ்க்கு எல்லாம் பூ வந்து வந்து வாங்கிட்டு வந்து நானும் எங்க வீட்டுக்காரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்க வந்த டைம்லயாவது இதெல்லாம் செஞ்சிருவோம். சோ செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு போயிருவோம். இது கிச்சன். எங்க நாத்தனார் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பர்மிஷன் எல்லாமே எடுத்துட்டேன். இதுதான். அண்ட் இது எங்களோட ஃப்ரிட்ஜ், எங்க அத்தை மெயின்டைன் பண்ற ஃப்ரிட்ஜ். சோ எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் மார்னிங் வந்து மேரேஜ்க்காக நான் வந்து கிளம்பிட்டேன். சோ அப்படியே வந்து மேரேஜ் கிளம்புறதுனால நாங்க மேரேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சென்னை கிளம்பிடுவோம். அதனால எல்லார்கிட்டயும் வந்து பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு, சோ நீங்க பாத்துட்டு இருக்கவங்க எங்க மாமியாரு, என் பசங்க ரெண்டு பேரு. அண்ட் எங்க வீட்டுல வந்து எங்க மாமனாரு அண்ட் மாமனாரோட அப்பா அம்மா, அவங்களோட தம், என்னுடைய கொழுந்தனார் எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க. அதனால நாங்க எப்ப சாமி கும்பிட்டாலுமே எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எல்லாருமே சின்ன வயசுலயே வந்து இறந்துட்டாங்க. அதனால எங்களுக்கு ஒரு ஃபீலிங்காவே தான் இருக்கும் சாமி கும்பிடும்போது எல்லாமே. என் பசங்க ஆல்ரெடி ஆயா கிட்ட வந்து வாங்கிட்டாங்க, பிளெஸிங்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. நான் வந்து ஸ்டில் நான் வந்து டே வீடியோ எடுக்கலடா, இன்னொரு தடவை கும்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருந்தேன். எப்ப நாங்க வந்து ஊருக்கு கிளம்பினாலுமே என்னோட அம்மா அப்பா கிட்ட, அதுக்கப்புறம் என்ன எங்களுடைய மாமியார் மாமனார் கிட்ட என்னதான் ஒரு மனஸ்தாபமோ என்ன இது இருந்தாலும் சரி, யார் வீட்லயும் எந்த பிரச்சனையும் இல்லாமலாம் இருக்காது. பட் ஸ்டில் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னாவே எல்லாரோட அவங்க காலில் விழுந்து நாங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நாங்க வந்து கிளம்புவோம். என் பசங்களையும் நான் அப்படிதான் சொல்லுவேன். இது வந்து என்னுடைய பெரிய நாத்தனாரு. I am so sorry, நான் வந்து உங்களை வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது, நான் போட போறேன்றது உங்களுக்கு தெரியாது, அதனால நான் சாரி கேட்டுக்கிறேன். பெரிய பசங்க அவங்க அத்தை கிட்ட வந்து நீர் வாங்கிக்கிறேன், நீர் வச்சுக்கிறாங்க. கால்ல விழுவுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. விழு கால்ல வந்து விழுந்து இது பண்ணிக்கோங்கடான்னு தான் சொன்னா, பட் கேட்கல அவங்க வந்து. அதனால அந்த இடத்துல ஒரு கலாட்டா பண்ணிட்டு சரி அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.
இது எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சாமி வச்சிருக்காங்க, வேல் மாதிரி வச்சிருக்காங்க. நான் அதை ஆக்சுவலி அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு பண்ணலாம்னு பார்த்தேன். பட் எனக்கு டைம் இல்ல. சோ கிளம்பிட்டு அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு சூடை ஏத்தி கும்பிட்டு கிளம்பலாம் அப்படின்றதுனால நாங்க கிளம்பிட்டோம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க பையனோட மேரேஜ்க்காக தான் நாங்க வந்து வர மிஸ் பண்ணிட்டோம். Friday actually marriage, so Saturday வந்தோம். அண்ட் சாட்டர்டே வந்து அவங்களுக்காக எல்லாத்தையும் வாங்கி திங்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டோம். இவர் தான் என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்ல வரக்கூடிய ஃப்ரெண்டு. அண்ட் இன்னொரு மேரேஜ்க்காக நான் கிளம்புறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இந்த மேரேஜ் போட்டோ. Thanks for வாட்சிங்.